ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். பொதுவாக எல்லார் வீட்லேயும் இந்த பணத்துக்காக மணி பிளான்ட் வளர்க்குறீங்க. வெற்றிலையினுடைய கொடி வகைகளில் பணத்தை தரக்கூடிய வகைகள் உண்டு. ஒரு மனத்தை பணமாக மாற்றும். வெற்றிலை என்பது வெற்றி இலை இல்லை, அது வெற்றியை கொடுக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கலாமா? வளர்க்கலாம். கொடி வகைகள் கேதுவை சார்ந்தது. கொடி வகைகள் கேதுவை சார்ந்தது. கேதுன்னா தடைன்னு அர்த்தம். கேதுன்னா பொருளாதாரத்தை தடை செய்யணும்னு அர்த்தம். அதற்குரியது கொடி வகைகள். அப்ப வீட்டுக்கு முன்னால வளர்க்கலாமா? வளர்க்காதீங்க. எந்த வீடா இருக்கட்டும், வீட்டுக்கு பின்னால வளர்த்துருங்க. வடக்கு வாசலா தெற்குல வளங்க, கிழக்கு வாசலா மேற்குல வச்சுக்கோங்க. எந்த வாசலா பின்னால போடுங்க. ரைட்டு. ஒன்று, தீட்டு போடக்கூடாது. ரெண்டு, அந்த செடிகிட்ட போய் தீபாரதனை காட்டணும். அங்க மகாலட்சுமி இருக்கா. இன்னொரு விஷயம், வெற்றிலை. வெற்றிலை என்பது கீழே இருந்து தான் நாம பிடுங்கணும், மேல இருந்து பிடிங்கிட்டு வரக்கூடாது. முதல் காம்பிலிருந்து ரெண்டாவது காம்புல விழுற வெத்தலையை நோட் பண்ணி, அதான் முக வெத்தலைன்னு அர்த்தம். அதை எடுத்து விபூதி பட்டை போட்டு சந்தன குங்குமம் போட்டு போட்டு சாமிகிட்ட வைங்க. அதற்கப்புறம் பாக்கு எடுத்து போட்டு அதை அனுபவிச்சுக்குங்க. எத்தனை பேர் வெத்தலைய சாமிக்கு வச்சுட்டு அனுபவிக்கணும். அதை அனுபவிக்கிறதே இல்லை. அதை என்ன காஞ்சு போய் குப்பையில போட்டுரும். இறைவனுடைய பிரசாதத்தை அப்படி பண்ணலாமா? வெத்தலை கொடி இருக்கிற வீட்டுல வெத்தலையை கட்டி மாலை போடுங்க. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி தோறும் மாலை கட்டி போடுங்க. மாலை கட்டி போடுங்க. வீட்டுல போடா போடுங்க, கோயிலில் கொண்டு போய் போடுங்க. வெறும் வெத்தலையில கட்டலாமா? கட்டலாம். வெறும் வெத்தலையில விபூதி குங்குமம்லாம் பொட்டு வச்சு சுருட்டி கட்டி போடுங்க. உங்க பிள்ளைகளுக்கு மூத்த பையன் நல்லா இருக்கணுமா? என்னாச்சு பேட்டரியா? அப்ப வெத்தலையை வந்து வளர்க்கலாம், தப்பு இல்லை. வெத்தலை கடையில விளக்க மாதிரி செருப்பு குப்பை இருக்கக்கூடாது. வெத்தலை செடி படர்ந்து போகுது பாருங்க, அதில் நம்ம சாம்பிராணி புகை போடலாம். வெத்தலையை மாலை கட்டி அதோட விரலி மஞ்சள் சேர்த்து கட்டி போட்ட காரியம் 48 நாள் செஞ்சீங்கன்னா போதும், எந்த பிரச்சனையும் உடனே நடக்கும். வெற்றிலை ஒரே வினாடியில் ஆகாயத்தோடு தொடர்புடையது. அது ஒரு குருவினுடைய அம்சம். அதில் குரு மகாத்மியம் இருக்கு, குருவினுடைய அம்சமும் இருக்குது, புதனுடைய அம்சமும் இருக்குது. நல்ல வெத்தலை கீழே செடி இப்படி வளர்ந்து வரும்போது இரண்டாவது வெத்தலை முக வெத்தலை. அந்த வெத்தலையா எடுத்து போட்ட ராஜாக்கள் எல்லாரும் அந்த வெத்தலையை போட்டு அவ்வளவு சிறப்பாக இருக்காங்க. அந்த வெத்தலையில நீங்க பச்சை கற்பூரம், கொஞ்சம் குங்குமப்பூவு, ஏலக்காய் பொடியெல்லாம் வச்சு வச்சு சுவாமிகிட்ட வச்சு நீங்க பாக்கெட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா புதன் ஆக்டிவேட் ஆவார், பண வரவை கொடுக்கும், புத்திசாலித்தனம் பெருகும், அறிவு பெருகும், ஞான விருத்தி ஆகும். நிறைய விஷயங்கள் சொல்லலாம், கடைப்பிடிங்க. நன்றி.